ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன கதை பார்க்க போறோம்னா, நம்ம கூட இருக்கக்கூடிய, நம்ம தினமும் பார்க்கக்கூடிய இந்த மனிதர்களை நம்ம எப்படி பார்க்கணும், எப்படி பார்த்தா நம்மளோட வாழ்க்கை அழகாகவும் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்குன்றத சொல்லக்கூடிய ஒரு கதை தான் இன்னைக்கு நம்ம கேட்க போறோம். வாங்க கதைக்குள்ள போகலாம். முன்னொரு காலத்துல ஒரு அழகிய நகரம் இருந்ததாம். அந்த நகரத்தோட நுழைவு வாயில்ல எப்பவுமே ஒரு வயதான பெரியவர் அந்நியர்கள் மத்தவங்க யாரும் உள்ளே சென்று விடாம காவல் காத்து கொண்டு இருப்பாரு. ஒரு நாள் ஒரு இளைஞன் வந்தாராம். அந்த நகரத்தோட வாயில நோக்கி குதிரையில வந்து கொண்டிருந்தாரு. அப்ப அந்த நாட்டுக்குள்ள வர்றதுக்காக, அந்த நகரத்துக்குள்ள வர்றதுக்காக அந்த நுழைவாயில்ல இறங்கி அந்த வயதான காவலாளியிடம் கேக்குறாரு, ஐயா பெரியவரே, இந்த ஊர் மக்கள் எப்படி அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அந்த பெரியவர், வயதுல மூத்தவர் மட்டும் இல்லாம சிறந்த ஞானத்தையும் நிதானத்தையும் உடையவர். அவர் கேக்குறாரு, ஏன் எதுக்குப்பா கேக்குற தம்பி அப்படின்னு. இல்ல, இந்த ஊருக்கு குடி வர போறியா, அதனாலதான் இப்படி கேக்குறியா அப்படின்னு சந்தேகத்தோட கேட்டாரு பெரியவர். ஆமா பெரியவரே, நான் முன்னாடி இருந்த ஊரு ரொம்ப மோசம். எதுக்கெடுத்தாலும் சண்டைக்கு வருவாங்க, ஒருத்தரை பத்தி ஒருத்தர் தப்பு தப்பா பேசிக்கிட்டும் திட்டிக்கிட்டும் இருப்பாங்க. பா, எப்படா அந்த ஊரை விட்டு வருவோம்னு இருந்தது, அதான் கேட்டேன், இந்த ஊர் எப்படி பெரியவரே என்று கேட்டாரு. நீ வேற தம்பி, இந்த ஊர் உன்னுடைய ஊரை விட ரொம்ப மோசம். போட்டி, பொறாம, ஜாதி சண்டை, கலவரம்னு ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருக்கும். நீயே நிம்மதியை தேடி வர, உனக்கு ஏன்பா இந்த ஊரு, இந்த ஊர்ல உனக்கு சரிப்படாத தம்பி அப்படின்னு சொல்லி அந்த இளைஞரை வெளியே வழி அனுப்பி வைத்துட்டாராம். அடுத்த நாள் ஆகுது. அப்ப இன்னொருத்தர் வர்றாரு அந்த வழியா. அவர் வந்து அதே பெரியவர்கிட்ட ஒரு கேள்வியை கேட்கிறாரு. ஐயா, இந்த ஊர் மக்கள்லாம் எப்படி, அப்படின்னு கேக்குறாரு. ஏன்னா நான் இந்த ஊர்ல தங்கி வியாபாரம் பண்ணலான்னு இருக்கேன், அதனாலதான் ஐயா கேக்குறேன்னு. உடனே பெரியவர் வந்து அப்படி சிரிச்சுட்டே கேட்டாராம், ஏன் தம்பி உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்டாராம். ரெண்டு குழந்தையே இருக்குதுங்க ஐயா என்றாரு அந்த இரண்டாவது வழிபோக்கர். அப்புறம் ஏன்பா இந்த ஊருக்கு வர்ற, உங்க ஊர்லயே வியாபாரம் பண்ணலாம்ல, எதுக்கு குடும்பத்தை விட்டுட்டு இங்க வர்ற அப்படின்னு கேட்டாரு இந்த முதியவர். எங்க ஊரு மாதிரி வராதுங்க, அந்த ஊர் மக்கள் ரொம்ப பாசக்காரவங்க. என் குடும்பம் இப்போ வறுமையில இருக்கு, சம்பாதிக்கதான் இந்த ஊருக்கு வந்தேன், நல்லா சம்பாதிச்சுட்டு மறுபடியும் அங்கேயே போயிடுவேன். ஏன்னா எங்க ஊர் மக்கள் எல்லாரும் சகோதரத்துவத்தோட ஒருத்தருக்கு ஒருத்தர் அவர்களை அன்பா பழகுவாங்க, எல்லாரும் ஒண்ணுன்னா ஓடி வந்துருவாங்க. அதனால எங்க ஊரு மக்களும் எங்க ஊரு இயற்கை மாதிரி வராதுங்க ஐயா, அதனால சம்பாதிச்சுட்டு எங்க ஊருக்கே போயிடுவேன்னு அப்படியே கண்ணு கலங்கியபடி சொன்னாராம். உடனே அந்த பெரியவர், அழாத தம்பி, இந்த ஊர் மக்களும் ரொம்ப நல்லவங்க, தைரியமா நீ வியாபாரம் பண்ணலாம், உனக்கு நல்ல வழி பிறக்கும் அப்படின்னு. அதுக்கு முதல்ல நான் இந்த கதவுகளை திறந்து உன்னை உள்ள அனுப்புறேன்ப்பா அப்படின்னு உள்ளே அனுப்பி வச்சாராம். இதையெல்லாம் பாத்துக்கிட்டே இருந்தாராம். பக்கத்துல இருந்த ஒரு இளமையான புது காவலாளி பாத்துட்டு இருந்தாராம். அப்ப போய் இத பாத்துட்டே இருந்துட்டு கவனிச்சுட்டு போய் அந்த பெரியவர்கிட்ட கேக்குறாரு, என்னையா நீங்க முதல்ல வந்தவர்கிட்ட இந்த ஊரு பொல்லாததுன்னு சொன்னீங்க, இவர்கிட்ட மட்டும் நல்ல ஊருன்னு சொல்றீங்களே, ஏன் அப்படி சொல்றீங்க அப்படின்னு சந்தேகத்தோட கேட்டாரு. அதுக்கு பெரியவரு, இந்த உலகம் கண்ணாடி மாதிரிப்பா, நாம எப்படி இருக்கிறோமோ அப்படிதான் கண்ணாடி நம்மளை காட்டும். அதனால நம்ம இந்த ஊர்ல உள்ளவங்களையும் ஊரையும் நல்லா பார்த்தோம் அப்படின்னா நான் அந்த ஊரும் மக்களும் இயற்கையும் நமக்கு நன்மையை தான் செய்யும். மாறா நம்ம பார்த்தோம்னா அதுவும் வேற மாதிரி, நம்ம என்ன நினைக்கிறோமோ என்ன பாக்குறோமோ அதை தான் காட்டும். அதனால எப்பயுமே இந்த உலகத்தை நம்ம கண்ணாடி மாதிரி பார்க்கணும். நம்ம கூட இருக்க மனிதர்களை வந்து நம்ம கடவுள் ரூபத்துல பார்க்கணும்ப்பா. இந்த ரெண்டு விஷயத்த மட்டும் நம்ம பண்ணிட்டோம்னா நம்மளோட வாழ்க்கை வந்து ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும் அப்படின்னாராம். உடனே ஐயா, அந்த கண்ணாடி மாதிரி பாக்குறது சரி, அது எப்படிங்கய்யா மத்தவங்களுக்குள்ள கடவுள் இருக்காங்க அப்படின்னு பார்த்தா வாழ்க்கை இன்னும் அழகா ஆகுன்றீங்கன்னோடனே சிரிச்சுக்கிட்டே அந்த பெரியவர் அதுக்கும் ஒரு விளக்கத்தை கொடுக்கறாரு. சரி, உனக்கு புரியுற மாதிரி சொல்றேன்ப்பா. முன்னொரு காலத்துல ஒரு புத்த மடாலயம் இருந்தது. அதனோட தலைவர் வந்து மிகவும் கவலையில இருந்தாராம். ஏன்னா ரொம்ப நாளைக்கு முன்னாடி வரைக்கும் அந்த புத்த மடாலயம் வந்து நல்லா சிறப்பா இயங்கிக்கிண்டு இருந்ததாம். ஆனா இப்போ ஒரு காலத்துல பார்த்தா அவரது மடாலயம் எல்லாம் வந்து அந்த பகுதியிலேயே சிறப்பும் மதிப்பும் பெற்று விளங்கிய ஆலயம் மதிப்பு குறைந்து பாதாளத்திற்கு போய் கொண்டிருந்ததாம் அதனோட புகழ். அவருக்கு தெளிவா தெரிஞ்சிருச்சு. இதுக்கு காரணம் என்னன்னா, அந்த மடத்துல உள்ளேயே இருக்கக்கூடியவங்க வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மதிக்காம அவங்க அவங்க தனக்கு தோன்ற செயல்களை பண்றனால ஒற்றுமை இல்லாமலும் மத்தவங்களை மதிக்காதனாலையும் இந்த மாதிரி வந்து ஆஹ் மடாலயம் புகழ் வந்து குறைந்து கொண்டே போகிறது அப்படின்றத அவர் தெரிஞ்சுக்கிட்டாராம். அதுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, எப்படி இதை சரி பண்றதுன்னு தெரியாம என்ன பண்றாரு, பக்கத்து ஊர்ல இருக்கக்கூடிய தன்னை விட அனுபவத்துல சிறந்த ஒரு குருவை தேடி போனாராம். அவர்கிட்ட போயிட்டு, ஐயா வணக்கம் ஐயா, இந்த மாதிரி பக்கத்து ஊர்ல இருக்க புத்த மடாலயத்தோட தலைவர் நானு, அங்க இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனை இருக்கு, என்னன்னு தெரியல, இப்ப கொஞ்ச நாளா எங்களோட புத்த மடாலயத்தோட புகழ் குறைஞ்சுக்கிட்டே போதுங்கய்யா, அதனால மக்கள் வரவே இல்லை. இப்படி நம்பிக்கை, நல்ல நம்பிக்கை விதைக்கிறதுக்காக இந்த மடாலயம் இருக்கு, இப்ப அதுக்கு மக்கள் வரல அப்படின்னா எங்களோட வேலைகளை செய்ய முடியல, நாங்க என்ன சேவைக்காக இத உருவாக்கணுமோ அதை செய்ய முடியலன்னு ரொம்ப வருந்தி சொன்னாராம். அப்ப அதை கேட்டுக்கிட்டு இருந்த அந்த குரு வந்து அப்படியே சிறிது நேரம் எதுவுமே பேசாம அமைதியா அப்படியே கண்ணை மூடி ஆழ்ந்து யோசிச்சுட்டு அப்புறம் சொன்னாராம், என்ன நீங்க இப்படி சொல்றீங்க, உங்க மடத்துலதான் புத்தரே வந்து தங்கி இருக்காரு, நீங்க எவருமே அவரை கண்டு கொள்ளல, மதிக்கவும் இல்ல, அப்புறம் எப்படி உங்களோட மடாலயம் மட்டும் இன்னும் புகழ் பெறும்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பா புகழ் வந்து இறங்கதானே செய்யும், சிறப்பு குறையதானே செய்யும். நீங்க தான் புத்தரையே மதிக்கிறையே, அவர் உங்க கூட இருந்தும் அவரை கண்டுக்கலையே அப்படின்னு சொன்னாராம். இதை கேட்ட உடனே அந்த தலைவருக்கு ஆச்சரியம் தாங்க முடியல, மனசுக்குள்ள ஒரு மாதிரி பதட்டம் ஆயிடுச்சு. என்னடா இது இவ்ளோ பெரிய தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி வேகமா தன்னோட மடத்துக்கு திருப்பி வந்தாராம். அங்க இருந்த அந்த புத்த துறவிகள்லாம் இருப்பாங்க இல்லையா, அந்த மடத்துல இருக்கிறவங்க எல்லாத்தையும் ஒன்னா கூப்பிட்டு அவங்க கிட்ட இந்த விவரத்தை சொன்னாராம். இந்த மாதிரி நமக்குள்ளதான் புத்தர் இருக்காரு, அதனால இங்க கவனமா நடந்துக்கோங்கன்னு. அவங்க எல்லாருக்கும் பயங்கர ஆச்சரியமாயிடுச்சு, ஏன்னா புத்தர் வந்து நம்ம கூட இருக்கிறாரு அப்படின்னு. அந்த நொடியில இருந்து எல்லாரும் ஒருவேளை இவரா இருப்பாரோ, இவர்தான் நம்மளோட கடவுளா இருப்பாரோ, இவர்தான் நம்ம கடவுளான புத்தரோ அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ஒருத்தர் மத்தவங்களை ஒரு யூகத்திலேயே எல்லாரையும் பார்த்து கடவுளாதான் இருந்தா என்ன பண்றது அப்படின்ட்டு அதுல இருந்து எல்லாரையும் பணிவாகவும் அன்பாகவும் மிகுந்த மரியாதையுடனும் ஒருவருக்கொருவர் அணுகிக்கிட்டாங்களாம், ஒருவருக்கொருவர் நடந்து கொண்டாங்களாம். இது அப்படியே நாளடைவுல பார்த்தா மடத்துல பெரிய மாற்றத்தை உருவாக்குச்சான். ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு கைகளை நீட்டி மரியாதையோட அன்பு செலுத்தி அவங்களோட மடத்தை நடத்தினால சிறப்பு பார்த்தா இதுக்கு முன்னாடி இருந்ததை விட பல மடங்கு உயர்ந்து போனதாம். இதுல இருந்து என்னப்பா தெரியுது உனக்கு? எப்பயுமே அந்த பெரியவர் சொல்றாரு, இதுல இருந்து என்னப்பா தெரியுது உனக்கு? எப்பயுமே நம்ம கூடி செயல்படும் போது அது மட்டும் இல்லாம நம்ம கொடுத்து பெறுதல் அவசியமான ஒண்ணுப்பா. நான் அன்பையும் மரியாதையும் உனக்கு கொடுக்கணும், அப்பதான் உன்கிட்ட இருந்து எனக்கும் அன்பு மரியாதை கிடைக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு ஒருத்தருக்குள்ளேயும் நம்ம கடவுள் இருக்கிறாரு அப்படின்றத உணர்வதோடு மத்தவங்களையும் இந்த உலகத்தையும் நம்ம பார்க்கிறது கண்ணாடி மாதிரி பார்க்கணும். நம்ம உள்ளத்துல என்ன இருக்கோ, நம்ம என்னவா இருக்கோமோ அதனோட பிரதிபலித்து தான்ப்பா இந்த உலகம் அப்படின்னோடனே அந்த கூட இருந்த அந்த இளைஞர் அப்படியே சாஷ்டாங்கமா அவரோட கால்ல விழுந்து, ஐயா இதுதான் உண்மையான எனக்கு கிடைத்த ஊதியம் அப்படின்னு அவர் மகிழ்ச்சியா வாழ்ந்து தனக்கு ஞானத்தை கொடுத்த அந்த முதியவரை வணங்கி அன்னில இருந்து அவரோட வாழ்க்கையிலையும் இத பின்பற்றுறது மட்டும் இல்லாம தனக்கு தெரிந்தவங்களுக்கும் இத சொல்லி வாழ்க்கையில அன்பா வாழ்ந்தாங்களாம். அதனால நம்மளும் இந்த உலகத்தை திட்டுறதுக்கு முன்னாடி கண்ணாடி மாதிரி, அதே மாதிரி நம்ம எல்லாரும் மத்தவங்க கிட்ட கடவுள் இருக்கிறாரு அப்படின்றத நம்புவோம். எல்லாரையும் அன்புடனும் மரியாதையுடனும் சமமாகவும் பார்த்து வாழ்க்கையையும் மகிழ்ச்சியா வாழ்வோம். வேற ஒரு கதையில சந்திக்கலாம். நன்றி. ஓம் நம சிவாய.